அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே.
படத்தோட பேர் வந்து களத்தூர் கண்ணம்மா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கமல்ஹாசனுடைய டெபியூட் ஃபிலிம் இது, ஃபர்ஸ்ட் ஃபிலிம். இந்த படத்துக்கு இசை யாரு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை தெரிந்திருக்கலாம். ஆர் சுதர்சன் என்பவர் தான் இந்த படத்திற்கு இசை. அந்த மறைக்கப்பட்ட இசை மாமேதை ஆர் சுதர்சனை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகின்றோம்.
தீராத விளையாட்டு பிள்ளை,
கா கா கா.
வாழ்க்கையனும் ஓடம்.
அன்பாலே தேடிய என்
நான் ஒரு முட்டாளுங்க.
பூ போல பூ போல பிறக்கும்.
ஆர் சுதர்சன் பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் பிறந்திருக்கின்றார். அவர் மறைந்து போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அந்த இடைக்காலத்தில் அவர் சமர்ப்பித்த சாதனைகள் நிறைய. இந்த தமிழ் இசை உலகிற்கு படைத்த டியூன்ஸ், மெட்டுக்கள் நிறைய. அவர் சொந்தமாக இசையமைத்தது ஒரு ஐம்பது படங்கள் இருக்கும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி இந்த நான்கு மொழிகளிலும் அவர் படம் இசையமைத்திருக்கின்றார். அதுபோல ஏராளமான இசை அமைப்பாளர்களுக்கு அவர் ஸ்வரங்கள் எழுதி கொடுத்திருக்கின்றார். இவருடைய சகோதரர் ஆர் கோவர்தனம், அவருடன் இணைந்து நிறைய படங்கள் பணிபுரிந்திருக்கின்றார். கோவர்தனம் போலவே ஆர் சுதர்சனம் நிறைய இசையமைப்பாளர்களுக்கு ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிந்திருக்கின்றார். அவர் சொந்தமாக மெட்டமைத்த பாடல்கள் என்னென்ன, என்ன இப்பேற்பட்ட பாடல்களா, இதெல்லாம் வந்து சுதர்சன் பாடல்களா என்று வியக்க வைக்கும் உங்களுக்கு. இதை ஸ்கிப் செய்யாத இறுதி வரை இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அதாவது இதில் ஒரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, கமல்ஹாசன் அறிமுகமாகிற படத்துக்கும் சுதர்சன் தான் மியூசிக் போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி வைஜெயந்தி மாலா வாழ்க்கைங்கிற படத்தில் அவங்க தலை காட்டும் பொழுது அதாவது சுதர்சனம் தான் மியூசிக் போட்டிருக்கிறாரு. வைஜெயந்தி மாலா அறிமுகமான படம் இதுதான், வாழ்க்கை அப்படிங்கிற படம் இது. ஆமாம், எந்த வருஷம் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வந்த படம் இது. இது அவங்களுக்கு டெபியூட் ஃபிலிம். இதுக்கும் இசை வந்து ஆர் சுதர்சனம் தான். இந்த படத்தில் வந்து எல்லா பாட்டுமே ஹிட்டு இருந்தாலும் கூட இந்த பாட்டு வந்து தீராத விளையாட்டு பிள்ளைங்கிறது மிக பிரம்மாதமாக எல்லா இடத்திலும் கொண்டு சேர்ந்து அடைந்த ஒரு பாடல். தெய்வீக குரல் கொண்ட டி கே பட்டம்மாள் பாடின பாட்டு அப்படிங்கிறது நிறைய தெரியும், இந்த பழைய இசை ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த பாடலுக்கு வந்து சுதர்சன மியூசிக்ங்கிறது தெரியாமல் இருக்கலாம் இல்லையா? அதனால சொல்கிறோம், சுதர்சன் மியூசிக்கில் டி கே பட்டம்மாள் பாடிய பாட்டு தான் இந்த பாடல்.
தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தீரா.
அதே போல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகமான பராசக்தி படம் அப்படிங்கிறது உலகிற்கே தெரியும். கலைஞர் மு கருணாநிதி தான் கதை வசனம், பாடல்கள்லாம் கூட எழுதியிருப்பார். அந்த படத்துக்கு மியூசிக் வந்து ஆர் சுதர்சனம் அப்படிங்கிறது அனைவரும் அறிய வேண்டும் என்பது தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் தெரிந்திருந்தால் ரொம்ப நல்லது. இதில் வந்து இந்த கா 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 அந்த பாடல் வந்து அந்த ஒளிப்பதிவு செய்யும் பொழுது இந்த பாட்டை வந்து எடுத்துடலாமா அப்படிலாம் நினச்சாங்களாம்.
கா கா கா.
இல்லை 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 இந்த பாட்டு இருந்தே ஆகணும், ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு அந்த ஏவிஎம் நிறுவனமும் சொன்ன பிறகுதான் அவர் இது கூட அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிம்பாங்க.
ஆகாரம் உண்ண எல்லோரும் ஒன்றாக அன்போடு ஓடிவார்.
அந்த அதை டியூன் பண்ணும் பொழுது இந்த பாட்டு வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகுமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு பயந்தாங்களாம்.
ஆகாரம் உண்ண எல்லோரும் ஒன்றாக
கடைசியில் பக்கா ஹிட், சூப்பர், என்னவோ சொல்லுவாங்களே பா பாக்ஸ் ஆஃப் ஹிட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எல்லா இடத்திலும் சென்றடைந்த ஒரு பாடல் அது.
என்ற அனுபவ பொருள் விளங்க அந்த
படத்தை தயாரித்த ஏவிஎம் நிறுவனத்துக்கு பயங்கர பாப்புலர் பேர். அடுத்தது கலைஞர் மு கருணாநிதி பாடல் எழுதினாருங்கிறதுனால அவருக்கு புகழ் பரவியது. அதுபோல் சி எஸ் ஜெயராமன் வந்து அதுக்கு முன்னாடி நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலும் இந்த பாட்டு வந்த உடனே அது ஒரு மகுடம் சூடப்பட்ட ஒரு சூட்டப்பட்ட ஒரு பாடலாக மாறியது. சுதர்சனம், ஆர் சுதர்சனம் அவர்களுக்கு ஒரு மைல்ஸ்டோன் இந்த பாட்டு அப்படிங்கிறாங்க.
அனுபவ பொருள் விளங்க காக்கை அண்ணாவே.
இந்த ரிவ்யூ ஆரம்பிப்பதற்கு முன்பு நான் அவர்களுடைய பாடல்களை திரட்டும் பொழுது நிறைய பாடல்கள் கிடைக்குமா அப்படின்னு கூட ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. பார்த்தா ஆர் சுதர்சனம் சார் அவங்க வந்து இத்தனை அருமையான ஒரு பொக்கிஷங்களை எல்லாம் தந்திருக்காங்களே அப்படின்னு ஒரு மலைப்பு வந்தது. அத்தனையும் இனிமையான பாடல்கள், மிக பக்கா ஹிட் சாங்ஸ். பிபிஎஸ் பாடியிருக்காரு, கேபிஎஸ் பாடியிருக்காங்க, எம் எல் வசந்தகுமாரி பாடியிருக்கிறாங்க, டி கே பட்டம்மாள் பாடியிருக்காங்க, டி எம் சௌந்தரராஜன் பாடியிருக்கிறாரு, சந்திரபாபு பாடியிருக்கிறாரு. எந்த பாட்டை எடுக்கிறது, எந்த பாட்டை விடுவது என்கின்ற ஒரு ஒரு மலைப்பு எனக்கு ஏற்பட்டது. கொஞ்சம் எல்லோருக்கும் மக்களுக்கெல்லாம் பரிச்சயமான அதிகம் கேள்விப்பட்ட படங்களை நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு ஒரு ரேண்டமாக நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் இந்த பூம்புகார் அப்படிங்கிற ஒரு படம் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அதுவும் கூட கலைஞர் மு கருணாநிதி தான் கதைவாசனம். அது கோவலனாக எஸ் எஸ் ஆர் நடிச்சிருப்பாரு, கேபிஎஸ் பாடியிருப்பாங்க அதில், அதான் பிரமாதம். அது கே பி சுந்தரம்பாள் பாடியிருப்பாங்க. அந்த பாட்டை கேட்போம்.
வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம்,
ஒரு சங்கீத சாம்ராஜ்யத்தை பாட வைப்பது என்பது ஒரு சாதாரண காரியமா என்ன? அந்த சாதனையை செய்திருக்கின்றார் ஆர் சுதர்சனம்.
மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா.
இந்த பாடல் வெளிவந்த பொழுது அப்பொழுது பத்திரிகையில் வந்த ஒரு விமர்சன செய்தி, அதாவது இந்த பாடல் வந்து சுதந்திரத்துக்கு பிறகு வந்துருச்சு, இது வந்து பிஃபோர் ஃப்ரீடம் வந்திருந்ததுன்னா நிச்சயமா வெள்ளைக்காரர்கள் அதிகம் பார்த்து இது வந்து பிரிட்டிஷ் அவார்டு கொடுத்துருப்பாங்க, the world's best song அப்படின்னு கூட ஒரு அவார்டு கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு ஒரு விமர்சகர் எழுதினார். அவ்வளவு சிறப்பாக அனைவரும் மக்களையும் பதிந்த பாடல் அது.
மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணாவே
பூம்புகார் அப்படிங்கிற படத்துல அப்படி ஒரு சாதனை பண்ணாரா? அடுத்தது பாருங்க, தெய்வ பிறவி அப்படின்னு ஒரு படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வெளிவந்த படம் இது. இதுல ஒரு பாடல் இருக்கும் பாருங்க, சூப்பர் ஹிட் சாங், எல்லாரும் கேட்டிருக்கிற சாங். இன்னைக்கும் கூட அத்தனை பேரும் இதை கேட்க மறக்கிறதே இல்லை. அப்போ வானொலியில அடிக்கடி கேட்ட பாடல் இன்றும் கூட நீங்க தொலைக்காட்சியில பார்க்கலாம். சி எஸ் ஜெயராமன் பாடிய அந்த அந்த பாடலை இப்ப கேட்போம் பாருங்க.
அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம்.
இசை அமைப்பாளர் சுதர்சனம் அவர்களுக்கும் பாடலை பாடிய சி எஸ் ஜெயராமன் அவர்களுக்கும் புகழை தேடிய பாடல் அது. இது வந்து உடுமலை கவி நாராயணன், அதான் உடுமலை கவி எழுதின பாடல் அது. அதனால பயங்கர சிறப்பு, சூப்பர் ஹிட் ஆனிச்சு. இந்த பாடல் ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்கு. இதில் வந்து ஒரு ஹம்மிங் வரும், ஒரு ஃபிமேல் ஹம்மிங் வரும். அதுக்கு யார் அந்த அந்த வாய்ஸ் யாரை போடலாம் அப்படின்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அப்படி இப்படிலாம் பார்க்குறாங்க. அதில் சி எஸ் ஜெயராமன் தான் ரெக்கமெண்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. அது அது யார் என்றால் மிகப்பெரிய பிற்காலத்தில் ஒரு ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடி இன்றும் கூட நம்ம மனதில் வலம் வந்து கொண்டிருக்கும் எஸ் ஜானகி அறிமுகமான பாடல் இந்த பாடல்.
அன்பாலே தேடிய என் அறி
R சுதர்சனம் அவர்களின் அடுத்த ஒரு சிக்ஸை பாருங்க, ரொம்ப பக்கம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேயே வந்த படம் இது, சகோதரி அப்படிங்கிற படம். இந்த படத்தை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பேசும் பொருளாக சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் சந்திரபாபு ஒரு பாட்டு பாடினாரு. அந்த பாடல் வந்து பயங்கர ஹிட் ஆனிச்சுது எல்லா இடத்துக்கும். ரொம்ப அவருடைய வாய்ஸ்னால ஹிட் ஆனிச்சா, டியூனால ஹிட் ஆனிச்சா, அல்லது வந்து அந்த அந்த பா பாடல் எடுக்கப்பட்ட விதமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அது ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு ஒரு சிறப்பான பாடல். அந்த பாடல் கேட்கப்படும்.
நான் ஒரு முட்டாளுங்க.
சந்திரபாபு வந்து மிகப்பெரிய மியூசிஷியன். அவர் வந்து படங்களுக்கு இசையமைக்கும் அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்தவர். அதோடு இல்லாமல் இவர் சுதர்சனுக்கு வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெண்டு அப்படிம்பாங்க. ஏன்னா இரண்டாலும் எல்லோரும் சமகாலத்து இளைஞர்கள். அதை மாதிரி சுதர்சன் என்ன சொல்லுவார் அப்படின்ட்டு அப்போ உள்ள பத்திரிகைகளில் சொன்ன செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்கிட்ட வந்து சந்திரபாபுகிட்ட வந்து நோட்டை வந்து உச்சமைச்சு ஒரு வாட்டி சொன்னால் போதும் டக்குன்னு புரிஞ்சுப்பாரு, அவனே அவர் அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ணுவார், அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு பழைய பத்திரிகைகளில் வந்த செய்தி அது. ஆக சந்திரபாபுவும் சுதர்சனும் நெருங்கிய நண்பர்கள்.
ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க.
இது வந்து சந்திரபாபு சம்பந்தப்பட்ட வீடியோ இல்லை என்றாலும் கூட சந்திரபாபுவினுடைய பாடலை நாம் இப்போ நம்ம போட்டதுனால, இப்போ கேட்டதுனால அவரை பற்றி நம்ம சொல்லியாகணும். மிகப்பெரிய கலைஞன், மிகப்பெரிய திறமைசாலி, ஆடுவார், டான்ஸ் நல்லா தெரியும் அவருக்கு, அது மாதிரி பாடல் நல்லா தெரியும். நான் முன்னாடி சொன்னது மாதிரி மியூசிக்கில் வந்து கரை கண்டவர். அவரை பற்றி நம்ம ஒரு தனி ரிவ்யூ, நம்ம தனி வீடியோ ஒன்று போட போகிறோம். இருந்தாலும் சந்திரபாபுனுடைய பாடல்கள் வந்து அதிகமாக ஹிட்டானதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் இந்த துணியெல்லாம் அவரே அமைச்சுப்பார். டியூன் கொடுத்துருவாங்க, எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணுங்கிறத அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டா போதும், டக்குன்னு அவர் உடனே உள்வாங்கி அதை வெளிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு இசைக்கலைஞன் யார் என்றால் அது சந்திரபாபு தான் என்று எல்லா லீடிங் இசையமைப்பாளர்கள் எல்லாருமே, கெவி மகாதேவிலிருந்து, எம் எஸ் விஸ்வநாதன்லேருந்து, சுதர்சன்லேருந்து, கோவர்த்தனத்திலிருந்து, ஜி கே வெங்கடேஷ்லேருந்து அந்த காலத்தில் எல்லாருமே அவரை பாராட்டி இருக்கின்றார்கள். அவரை பற்றி ஒரு தனியாக வீடியோ பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்த பாடலுக்கு போவோம். சுதர்சனன் R சுதர்ஸனம் இசையமைத்த மற்றொரு மிக முக்கியமான பாடல் டி எம் சௌந்தரராஜன் பாடிய பாடல் அது. அது படம் என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வெளிவந்த நானும் ஒரு பெண் அப்படிங்கிற படம் அது. மிக அற்புதமான படம் அது. படமும் நல்லா இருக்கும், மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கும், ரீ ரெக்கார்டிங் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரொம்ப அக்கார்டின் பூந்து விளையாடி இருப்பார். இப்போ கூட பார்த்துருப்பீங்க ஒரு பிகினிங்கில் ரொம்ப பிரமாதமாக மியூசிக் பண்ணியிருப்பார் R Sudarshan. T M Soundararajan பாடிய பாடல், சுசிலாவுடன் இணைந்து பாடிய பாடல் அது. பஞ்சு அருணாசலம் எழுதிய பாடல் அது. ரொம்ப ஹிட். ஏதோ வானொலியில் கேட்காத நாட்களே இல்லை. அது அருமையான பாடல், அதை கேட்போம் பொழுது. மெட்டுக்காக வரிகளை எழுதுவது, வரிகளுக்காக மெட்டு போடுவது என்று இரண்டு இரண்டு ஒரு ரெண்டு ஃப்ரேஸ் இருக்குது, ரெண்டு ரெண்டு ஃபேஸ் இருக்குது எதில் மியூசிக் போடுறதுல. அதில் வந்து நிறைய பாடல்கள் வந்து இவருடைய பாட வரிகளுக்கு வந்து நேரடியாக டியூன் பண்ணிடுவார். இவரும் சரி, இவருடைய சகோதரர் கோவர்தனமும் சரி. இருந்தாலும் இந்த பாடல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் டியூன் சொல்ல சொல்ல வரிகள் எழுதினது. பஞ்சு அருணாசலம் எழுதிய பாடல் அது. பி சுஷீலா அவர்களின் தேன் குரலுடன் இணையும் ஒரு கம்பீர குரல் டி எம் சௌந்தரராஜனோட குரல். டி எம் சௌந்தரராஜனுடைய ரிவ்யூ நம்ம பார்த்துருக்கோம் முன்னாடியே. இந்த பாடல் வந்து ஒரு நோட்டபிள் ரிமார்க்கபிள் சாங். நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிங்க, இந்த பாடல் நிறைய சிறப்புகள் இருக்கு.
பூ போல பூ போல பிறக்கும்.
அந்த சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே சந்தம், பல்லவியிலிருந்து சரணம் எல்லாத்துலேயுமே இந்த ஒரே சந்தம் தான் வரும். அந்த சந்தத்தை மிக அழகாக மிக மென்மையாக மாற்றி இருப்பார். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு அழகாக மாற்றி இருப்பார். அது ஒரே சந்தங்கள், ஒரு பிரமாதமான ஒரு பாடல் அது. அது ஒரு அந்த காலத்தில் ரொம்ப பேசப்பட்ட பாடல் அது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு பாடல் மிக முக்கியமான பாடல், வாழ்க்கை அப்படிங்கிற படத்தில் வந்து ஏற்கனவே ஒரு பாட்டு பார்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த பாட்டை நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது. நம்ம இந்த இதில் நம்ம இன்புட் பண்ணி பா பண்ணியாக பண்ணியாகணும் இந்த பாட்டை. கே ஆர் ராமச்சந்திரன், வைஜெயந்திமாலா நடித்த அந்த வாழ்க்கை படத்தில் இன்னொரு பாட்டை நம்ம கேட்க போகிறோம்.
மிஸ்டர் அசோகன், உன் கண் உன்னை ஏமாற்றினால்
அந்த படத்தில் வந்து ரெண்டு தரப்புலையும் வந்து, அதாவது ரொம்ப கிளாசிக்கல் சாங்ஸ் கம்ப்ளீட்டாக உண்டு, அதே சமயம் ரொம்ப மாடர்னைஸ்டு ஒரு மாடர்னைஸ்டு ட்ரெஸ் போட்டு ரொம்ப பக்காவாக ஒரு பேசப்பட்ட ஒரு பாடல் அது. அந்த காலத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட பாடல் இந்த பாடல்.
என் மேல் கோபம் உண்டாவதே.
வைஜெயந்தி மாலா வந்து இந்த படத்தில் வந்து ஒரு பிறவி நடிகை, அதாவது ஒரு ஏதோ ஒரு இருபது வருஷமாக ஒரு நடித்த அணு உண்டு போல அந்த முதல் படத்திலே நடித்திருப்பார். ஏன்னா இப்பொழுது பார்த்தா கூட நீங்கள் பார்க்கலாம், அது இப்பயும் லாஜிக்காக இருக்கும் ஃபில்மு.
உன் கண் உன்னை என் மேல் கோபம் உண்டாவது.
ஏன்னா வாழ்க்கைங்கிற படம் வந்து அந்த காலத்திலே வந்து சிறப்பு சிறந்த படமாக இந்திய இந்திய அரசின் தமிழக பட, அதாவது ஒரிஜினல் ஃபிலிமில் வந்து தமிழில் வந்து அந்த வாழ்க்கையை தான் செலக்ட் பண்ணாங்க. அதுதான் நம்பர் ஒன் ஃபிலிம் அப்படின்னு அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. அதோடு இல்லாமல் வைஜெயந்தி மாலா, அதோட இன்னொருத்தவங்க திரௌபதி அப்படின்னு நடித்தாங்க அந்த படத்தில். அவங்க ரெண்டு பேருமே வந்து சிறந்த நடிகைகள் அப்படின்லாம் அரசாங்கம் தேர்ந்தெடுத்தது. அன்னைக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த படத்தில் நடித்திருக்கும் விதம்.
டடடான் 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 டடடான்
இது ஏவி ஒரு மெய்யப்ப செட்டியார் தான் அது டைரக்ஷன். அது இருந்தாலும் இப்போ மூன்று brain three brains working there அப்படின்னு சொல்லலாம். யார் யாருன்னு கேட்டிங்கன்னா ஏவி மெய்யப்ப செட்டியார் அவருடைய தயாரிப்பு, சொந்த காசு போட்டு படம் எடுக்கிறாரு, அவர் டைரக்ஷன் பண்ணுறாரு. அவருக்கு பக்கபலமாக இரண்டு மூளைகள், இரண்டு ரெண்டு பிரைன், எக்ஸ்ட்ரா பிரைன் இருக்குது. யாராருன்னு கேட்டிங்கன்னா பா நீலகண்டன் இருக்கிறாரு. அதோட எம் வி ராமன் அப்படிங்கிற ஒரு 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 நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர். அவர் அவர் ஸ்கிரிப்ட் ரைட்டர் மாத்திரம் இல்லை, எந்த சீன் எங்கே வச்சா எப்படி அந்த படம் ஓடும் அப்படிங்கிற இந்த காலத்து கலைஞானம் மாதிரி, இப்போ இந்த காலத்து கலைஞானத்தை பெருமையாக பேசுகிறாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த காலத்தில் எம் வி ராமனை பேசுவாங்க. அந்த எம் வி ராமன் வந்து மிக சாதுரியமாக அந்த சீன்கள்லாம் அந்த டேர்னிங் பாயிண்ட்லாம் கரெக்டாக வைப்பார். அதனால தான் அந்த வாழ்க்கை படம் பிரம்மாண்டமாக ஓடின
டடான் டடா.
படம். ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அந்த வாழ்க்கை படத்தை நீங்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாஜிக்காக ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த நகைச்சுவை காட்சிகள்லாம் வந்து கதையினுடன் ஒன்றி இருக்கும், ஏதோ ஒரு தனி ட்ராக்ல எல்லாம் போகாது. இப்போ கூட சொதப்புறோம். இப்போ உள்ள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சமயத்தில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அந்த காமெடி சீன்ஸு, அதாவது அந்த ரோலே ஒரு தனி ட்ராக்ல போகும். இந்த படத்தில், இந்த வாழ்க்கை என்கின்ற படத்தில் அந்த காலத்திலேயே நகைச்சுவை வந்து அந்த ஹீரோ ஹீரோயின், அந்த ஹீரோவுக்கு இருக்கிற ஒரு பணியாள் வேலை செய்வார், ஹீரோயினுக்கு ஒரு பணியாள் வேலை செய்வார். அந்த ஹீரோவும் ஹீரோயினும் உடைய வண்டி வந்து டேஷ் ஆகிடும்
நாம தான் போறதுக்கு.
இங்கே இடையில. அப்போ ரெண்டு பேரும் ஒம்பளத்துக்கு நிற்பாங்க.
கண்ணை மூடிக்கிட்டு கார் ஓட்டுறது.
கொஞ்சம் ஜாக்கிரதையா இல்லைன்னா பெரிய டேஞ்சர்.
அப்போ கடைசியில் பார்த்தா ரெண்டு பேருடைய சர்வெண்ட்டும் ஒம்பளத்துக்கு நிற்பாங்க,
உங்க குடும்பமே நாட்டு அதுக்கு வேற ஆளை பாரு. நம்ம கிட்ட நடக்க. அப்பா அப்பா,
இவங்க ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு சீன் வைப்பாங்க. அதில் ரொம்ப பிரம்மமாக இருக்கும். அது அவ்வளோ ஒரு சான்ஸே இல்லை அப்படி ஒரு படம். அந்த படத்தை வந்து நீங்கள் அவசியம் நீங்கள் பார்க்கணும். நீங்கள்
குழந்தை குழந்தை நீதான் நாட்டுப்புறம் குழந்தை.
நன்றி நேயர்களே. நீங்கள் என்னோட சேர்ந்து நான் போட்ட ரிவ்யூ நான் ஏதோ எடிட் பண்ணி அப்படி இப்படி வச்சுருக்கிறேன். நிறைய படங்கள்லாம் விட்டுட்டேன் நான். நிறைய சாங்ஸ், அவருடைய ஹிட் சாங்ஸ்லாம் இருக்குது. டைம் போதாதனால நான் அதெல்லாம் விட்டுட்டேன். எல்லாம் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் அப்படி எபிசோட் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போகும். நான் time if time permits me நான் surely I will continue the same review. அதாவது நம்ம சுதர்சனம், ஆர் சுதர்சனம் என்ற மாமேதையை பற்றின ஒரு நிகழ்ச்சியை தொடர்வோம்.
நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னென்ன பாடல்லாம் நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒரு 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 லெஜென்சிஸ் இவங்கெல்லாம் ரொம்ப பக்காவாக அவங்கெல்லாம் இருந்து பெர்ஃபார்ம் பண்ணவங்க. ஒரு மறைந்து போவதற்கு முன்பே அவர்கள் நல்லா ஜொலித்திருக்க வேண்டியவர்கள் ஏன் அந்த அளவுக்கு ஜொலிக்காமல் போனார்கள் என்பதுதான் நமக்கெல்லாம் வருத்தம். இவர் மாத்திரமல்ல, சுதர்சனம் மாத்திரமல்ல, இவருடைய சகோதரர் கோவர்தனும் சரி, ஜி கே வெங்கடேஷும் சரி, ஜி ராமநாதனும் சரி, ஈவன் அவர் கூட அந்த காலத்தில் அப்படி பண்ணியிருந்தாலும் கூட மிகப்பெரிய அன்னைக்கு இருந்து ஜாமானோட ஒரு ஒரு பேரலாக அவர் வர முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் K V Mahadevan, M S Viswanathan, Ilaiyaraaja, Rahman இந்த ரோ தான் இருக்குதே ஒழிய இவர்களுக்குள் ஒளிந்திருக்கும் நிறைய இசை, இவர்களுக்குள் இவர்கள் ஒளித்து வைத்திருக்கா விட்டாலும் கூட இவர்களை மிஞ்சி வர முடியாமல் இவர்களோட திறமைசாலிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கருத்து. ஒவ்வொரு வாரமும் அல்லது ஒவ்வொரு எபிசோட்லேயுமே ஒவ்வொரு இசைக்கலைஞர்களை பற்றி நாம் பார்ப்போம். நன்றி, பார்த்தமைக்கு நன்றி. உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.